theekkathir நேயர்களுக்கு வணக்கம். உத்தரப்பிரதேசத்துல பாம்புக்கு முத்தம் கொடுப்பது போல ரீல்ஸ் எடுக்க முயன்ற ஒருவரை பாம்பு கடித்ததுல அவர் உயிருக்கு ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இதே மாதிரி சமீப காலங்கள்ல ரீல்ஸ் எடுக்கும்போது ஏற்படக்கூடிய அந்த உயிரிழப்புகளும் பாதிப்புகளும் அதிகமாகிக்கிட்டே இருக்கிறத நம்மளால செய்திகள் மூலியமா தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாம அதிக அளவுல செல்ஃபினால ஏற்படக்கூடிய மரணங்கள்ல இந்தியா மற்ற நாடுகளை விட முதல் இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு உயிரிழப்புகள் கடந்த ஆண்டுல மட்டுமே செல்ஃபி எடுக்கிறதுனால ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அதிக அளவுல ரயில் தண்டவாளங்கள்ல செல்ஃபி எடுக்கிறதன் மூலியமா நிறைய இழப்புகள் இந்தியால ஏற்பட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல மட்டுமே ரயில் தண்டவாளத்துல செல்ஃபி எடுக்க போய் அதனால உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை ஐந்து. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் மட்டுமே ஆன நிலைமையில இப்ப வரைக்கும் நான்கு பேர் இந்த ரீல்ஸ் மோகத்தால உயிரிழந்திருக்காங்க. இப்படி மலை மேல ஏறி நின்று ரீல்ஸ் எடுக்க போகும்போது உயிரிழந்தவங்க, நண்பர்களோட ரயில் தண்டவாளத்துல போய் உயிரிழந்தவங்க, ஏன் குடும்பத்தோடயே ரயில் தண்டவாளத்துல செல்ஃபி எடுக்கும்போது உயிரிழந்தவங்க, இப்படின்னு எக்கச்சக்கமான உயிரிழப்புகளை நம்ம தினந்தோறும் செய்திகள்ல பாக்குறோம். ஆனா இந்த ரீல்ஸ் குறித்தும் ரீல்ஸுக்கு அடிமையாக முடியும் அப்படிங்கிறது குறித்தும் ஆய்வாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே இந்த ரீல்ஸ் போட ஆரம்பிக்கும் போது நமக்கு சாதாரணமாக தான் தெரியும். ஆனா நாட்கள் போக போக பலரும் இணையதளங்கள்ல நம்மளை பாராட்டுறது, அது மட்டும் இல்லாம சினிமால இதனால சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் தோன்றுது. இதனால பெரிய அளவுக்கு நமக்கு வருமானம் கிடைக்காட்டினாலையும் இதை தொடர்ந்து நமக்கு வேற தொழில்கள் செய்ய முடியும், அதனால நமக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு பல விஷயங்களால இன்னைக்கு நிறைய பேர் ரீல்ஸ் போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா காலப்போக்குல இது போதைப் பொருட்கள் எப்படி பயன்படுத்துறது நமக்கு அடிமையாக்குமோ அதே மாதிரி இந்த ரீல்ஸும் ஒரு மனிதனை அடிமையாக்கக்கூடிய தன்மையுடையதுதான் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. பொதுவா ஒரு செயல் செஞ்சு அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாராட்டுகளும் அந்த மகிழ்ச்சியான ஒரு உணர்வையுமே ஒரு ரீல்ஸ் செய்யறதன் மூலியமா அதுக்கு கிடைக்கக்கூடிய வியூஸ் லைக்ஸ் மூலியமாவே நமக்கு அது கிடைச்சிருது. அதனாலதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதிக அளவுல வெளியில போய் எந்த ஒரு வேலைகளையும் செய்யாம, எந்த ஒரு ஆஹ் விளையாட்டு துறையிலேயோ இல்ல வேற ஏதோ துறையிலேயோ போய் வேலைகள் செய்யாம இந்த ரீல்ஸ் மூலியமாகவே அந்த உணர்வுகளை பெற்று விடுகிறார்கள் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. காலப்போக்குல இந்த ரீல்ஸுக்கு அடிமையாகிறதுனால ஒரு மனிதனுடைய மொத்த மனநிலையுமே இதனால மாற்றப்படுது. மன ரீதியா நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளாவாங்க, உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இது இப்படியே தொடரும் பட்சத்துல இந்த ரீல்ஸ் மோகத்தினால அடிமையானவங்களை சரியாகிறதுக்காகவே ஒரு மருத்துவ முறையே உருவாக்கக்கூடிய ஆய்வுல மருத்துவர்கள் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகளும் வெளியாகிக்கிட்டு இருக்கு. இந்த ரீல்ஸுக்கு அடிக்ட் ஆகுறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா அதுலயே முக்கியமான காரணமா மருத்துவர்கள் எதை சொல்றாங்க அப்படின்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு மனிதர் இன்னொரு மனிதர் கூட பேசுறது குறைஞ்சிருச்சு, ஒருத்தர் இன்னொருத்தரை பாராட்டுறது குறைஞ்சிருச்சு. இது சமூகத்திலையும் சரி குடும்பங்கள்லையும் சரி, வேலை பளுவாக இருக்கலாம் இல்ல வேற ஏதோ காரணங்களாக இருக்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாமே குறைஞ்சு போனதன் காரணமாக தான் நான் செய்யக்கூடிய ஒரு செயலுக்கு பாராட்டுகளை இணையதளத்துல கிடைக்கிறத விரும்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அது தொடர போய் தான் இந்த ரீல்ஸ் பண்ண போறது, அது அதுவே தினமும் பண்ணி பண்ணி அதனால மற்றவர்கள் நம்மளை பாராட்டுறதுனுடைய அந்த மகிழ்ச்சியின் காரணமாக தான் இந்த ரீல்ஸுக்கு அடிக்ட் ஆகிடுறாங்க அப்படிங்கிறது தான் மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க.